Decode the world unfiltered. India மேலே அமெரிக்கா அதிகப்படியான வரி விதித்தால் அது இந்தியாவில் பொருளாதாரம் மற்றும் பல்வேறு துறைகளில் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரி விதிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இந்த செய்திகளை பார்த்துட்டு இருப்போம். இதனுடைய பின்னணி என்ன? இந்த தொடர் தாக்குதல்களை ட்ரம்ப் ஒரு பக்கம் முயற்சித்து இருக்கும்போது இந்தியாவுடைய பதிலடி என்னவாக இருக்கிறது அப்படின்னு தான் இந்த decode பகுதியில் பார்க்க இருக்கிறோம். ட்ரம்ப்போட இந்த அறிவிப்பு மூலமாக ஆசியாவிலேயே அதிக வரி விதிப்புக்கு ஆளான நாடாக இந்தியா மாறியிருக்கிறது. வரி விதிப்பு தொடர்பான நிர்வாக உத்தரவில் கையெழுத்திருக்கக்கூடிய ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா நேரடியாகவோ மறைமுகமாகவோ எண்ணெய் இறக்குமதி செய்வதை தான் அறிவதாக குறிப்பிட்டிருக்கிறாரு. இதனால் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய பொருட்களுக்கு வரி விதிப்பது மதிப்புமிக்க கடமை அப்படின்னும் ட்ரம்ப் தன்னுடைய அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரில் குறிப்பிடுறார். அமெரிக்காவுடைய வரி விதிப்பு நியாயமற்றது அப்படின்னும் ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்னும் இந்தியா பதிலடி கொடுத்திருக்கு. நாட்டின் நலன் காக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் அப்படின்னு உறுதியாக இந்திய தரப்பிலிருந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கான அறிக்கையாகவும் வெளியிடப்பட்டிருக்கு, ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்துருக்கோம் இந்திய தரப்பிலிருந்து. நூற்று நாற்பது கோடி மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டே இந்தியா தன்னுடைய வர்த்தகத்தை தீர்மானிப்பதாகவும் இதில் அந்த அறிக்கையில் நாம் குறிப்பிட்டிருக்கிறோம். ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்குவதிலிருந்து பின்வாங்க போவதில்லை அப்படின்னு மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறது இந்தியா. இந்தியா அமெரிக்காவுடைய நண்பன் அப்படின்னும் அதிக வரி காரணமாக இந்தியாவோட சிறிய அளவிலான வர்த்தகத்தையே மேற்கொண்டு வருவதாகவும் ஏற்கனவே ட்ரம்ப் குறிப்பிட்டிருந்தார். உலக அளவில் இந்தியா தான் அதிக வரி விதிக்கும் நாடு அப்படின்னும் இந்தியா கடுமையான நாணயமற்ற வர்த்தக தடைகளை ஏற்படுத்துவதாக கடந்த வாரம் கடுமையாக குற்றம் சாட்டியிருந்தார். வேறு சில வார்த்தைகளையும் பயன்படுத்தியிருந்தார் இந்தியா குறித்து. இந்தியாவுக்கு இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே அறிவித்திருந்த ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்குவதனால அபராதம் விதிக்கப்படும் அப்படின்னும் எச்சரிக்கை கொடுத்திருந்தார். இதெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும். ஏற்கனவே இது குறித்து நாம் ஒரு காணொலியும் வெளியிட்டிருக்கிறோம். இந்த அபராத தொகையை தான் தற்போது அறிவித்திருக்கிறார் ட்ரம்ப். ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய வர்த்தக பங்குதாரராக இருந்து வருது. யுக்ரைன் மீதான தாக்குதலை காரணம் காட்டி மேற்கத்திய நாடுகள் ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை விதித்த போது இந்தியா என்ன பண்ணுச்சுன்னா ரஷ்யாவுடனான தன்னுடைய வர்த்தக உறவுகளை மேம்படுத்துச்சு. இதன் விளைவாக இருதரப்பு வர்த்தகம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு உயர்ந்தது. கடந்த ஆண்டில் மட்டும் ரஷ்யா மற்றும் இந்தியா இடையிலான இருதரப்பு வர்த்தகம் அறுபத்தி ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை எட்டியது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தக இலக்கை அடைய ரெண்டு நாடுகளுமே திட்டமிட்டிருக்கின்றன. இந்தியாவுடைய இந்த வர்த்தக உயர்வுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி தான்.
முக்கியமான காரணம். பெருமளவு அதிகரிச்சிருக்குது. மேற்கத்திய நாடுகள் ரஷ்ய எண்ணெய்க்கு விலை கட்டுப்பாடுகளை விதித்த போது ரஷ்யாவிடமிருந்து இந்தியா சலுகை விலையில் அதிக அளவில் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்ய தொடங்குச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தொடக்கத்தில் பூஜ்ஜியம் புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்த ரஷ்ய எண்ணெய் இறக்குமதிங்கிறது அண்மை காலத்தில் முப்பத்தி ஐந்து சதவீதமாக உயர்ந்திருக்கு. இதற்கு காரணமும் அமெரிக்கா தான். யுக்ரைன் போர் தொடங்கிய போது ரஷ்யா மீது மேற்கு நாடுகள் பொருளாதார தடைகளை விதிச்சாங்க. இதனால் உலகளாவிய எண்ணெய் சந்தையில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. அமெரிக்காவுடைய அப்போதைய கருவூல செயலாளர் ஜேனட் எல்லன் அப்படிங்கிறவர் ஜி செவன் நாடுகள் விதித்த விலை வரம்புக்குள்ள இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை கொடுத்தாரு. இந்தியாவுக்கு மலிவான விலையில் எண்ணெய் கிடப்பதன் மூலமாக உலகளாவிய எண்ணெய் சந்தை ஸ்திரத்தன்மையை அடைய முடியும் அப்படின்னும் அமெரிக்கா நம்புச்சு. ரஷ்யாவுடைய எண்ணெய் வருவாயை குறைக்கக்கூடிய அதே நேரத்தில் எண்ணெய் விநியோகத்தையும் உறுதிப்படுத்தும் ஒரு திட்டமாக அதை கருதினது அமெரிக்கா. ட்ரம்ப் அதிபராக மீண்டும் பொறுப்பேற்ற பிறகு அமெரிக்காவுடைய நிலைப்பாடு முற்றிலுமாக மாறிப்போனது. அவர் இந்தியாவின் வர்த்தக நிலைப்பாடுகளை கடுமையாக விமர்சிக்க தொடங்குகிறாரு. ரஷ்யா கிட்டேருந்து எண்ணெய் வாங்குவதன் மூலமாக யுக்ரைன் மீதான தாக்குதலுக்கு இந்தியா உதவுகிறது அப்படின்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டை ட்ரம்ப் முன்வைக்கிறார். மலிவான விலையில் வாங்கக்கூடிய ரஷ்ய எண்ணெயை வெளிச்சந்தையில் அதிக விலைக்கு விற்று இந்தியா லாபம் ஈட்டுது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இது எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வி அடிப்படையில் எழும். உலக அளவில் இந்தியா வந்து மூன்றாவது பெரிய எண்ணெய் இறக்குமதி நாடாக இருக்குது. ஒரு பெரிய சுத்திகரிப்பு மையமாகவும் இந்தியா இருக்குது. ரஷ்யாட்டிருந்து இறக்குமதி செய்யப்படக்கூடிய கச்சா எண்ணெயை இந்தியாவில் இருக்கக்கூடிய சுத்திகரிப்பு ஆலைகள் சுத்திகரித்து பெட்ரோல், டீசல், விமான எரிபொருள் அப்படின்னு மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாக மாற்றுறாங்க. இந்த சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலிய பொருட்களை மீண்டும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஜி செவன் நாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்கிறோம், அதாவது ரீ எக்ஸ்போர்ட். ஐரோப்பிய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து நேரடியாக எண்ணெய் வாங்குவதை தவிர்ப்பதனால இந்தியாவுடைய இந்த ரீ எக்ஸ்போர்ட் அவர்களுக்கு ஒரு மாற்றாக அமையுது. இந்த வர்த்தகத்தின் மூலமாக இந்தியா பல லட்சம் கோடி ரூபாய் அந்நிய செலாவணியை ஈட்டி பொருளாதார ரீதியாக பயனை அடைகிறது. இதுவும் ட்ரம்ப்புக்கு எரிச்சலை ஏற்படுத்துது. ஆக யுக்ரைன் போர் தொடங்கிய சமயத்தில் அமெரிக்கா இந்தியாவினுடைய ரஷ்ய எண்ணெய் இறக்குமதியை ஒரு தீர்வாக பார்த்துச்சு. ஆனால் தற்போது ட்ரம்ப் நிர்வாகம் இதை ஒரு பிரச்சனையாக பார்க்க தொடங்குறாங்க. ரஷ்ய பொருட்களை வாங்கும் நாடுகள் மீது இரண்டாம் நிலை வரிகளை விதிப்போம் அப்படின்னு ட்ரம்ப் வந்து அச்சுறுத்திக்கிட்டே இருக்கிறார். அதாவது செகண்டரி டேரிஃப்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. அதை பொருட்படுத்தாமல் இந்தியா ரஷ்யாவோட சீரான ஒரு வர்த்தக உறவை மேற்கொண்டு வருகிறது. இதுதான் இப்போ ட்ரம்ப்புக்கு இருக்கக்கூடிய பெரிய எரிச்சல். முன்னர் சீனாவுக்கு அதிக வரி விதிக்கப்படும் அப்படின்னு மிரட்டிட்டு இருந்த ட்ரம்ப் தற்போது சீனாவை விட இந்தியாவுக்கு அதிக வரியை விதித்திருக்கிறார். சீன பொருட்களுக்கு முப்பது சதவீத வரி விதிக்கப்பட்டிருக்கு. ஐரோப்பிய யூனியன் நாடுகளுக்கு பதினஞ்சு சதவீதம், பாகிஸ்தானுக்கு இருபத்தொன்பது சதவீதம், இலங்கைக்கு நாற்பத்தஞ்சு சதவீதம், ஜப்பானுக்கு பதினைந்து, பிரிட்டனுக்கு பத்து சதவீதம், கனடாவுக்கு இருபத்தஞ்சு சதவீதம், வியட்நாம் இருபது, பிலிப்பைன்ஸ் பத்தொம்போது, இந்தோனேஷியா பத்தொன்பது சதவீதம், ஈரானுக்கு முப்பது சதவீதம் அப்படின்னு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் வரி விதிப்பை எதிர்கொள்கின்றன. ஆனால் அதில் அதிகமாக எதிர்கொள்கிறது இந்தியாவாக இருக்குது. இந்தியாவை போலவே பிரேசிலுக்கும் ஐம்பது சதவீத வரி இருக்குது. ஆசிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு தான் அதிகமான வரி. சீனா தான் மிகப்பெரிய எதிரி. ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியாக சீனாவுக்கு எதிராக நூறு சதவீத வரி, இருநூறு சதவீத வரியெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். சீனா மீண்டும் அவர்களுக்கு எதிரான ஒரு நெருக்கடியை உருவாக்குற நேரத்தில் முப்பது சதவீதம் அப்படின்னு வந்து நின்றுருக்காரு. இப்போ சீனாவை விட கூடுதலான வரியை இந்தியா மீது விதிக்கிறார். இது மட்டும் இல்லாமல் பிரிக்ஸ் நாடுகளாக இருக்கக்கூடிய Brazil, Russia, India, China, South Africa இவங்களுக்கு கூடுதலாக பத்து சதவீத வரி விதிக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தார். இது குறித்த அறிவிப்பு இன்னும் வெளியாகாத நிலையில் ட்ரம்ப் கூறியபடி செய்தால் இந்தியாவுக்கான வரிங்கிறது அறுபது சதவீதமாக கூட அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ட்ரம்ப்போட இந்த அறிவிப்பு இந்தியாவை எப்படி பாதிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எழலாம். அமெரிக்கா இந்தியாவுடைய மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தைகளில் ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நூற்று இருபத்தி ஒன்பது பில்லியன் டாலர் வர்த்தகம் நடந்திருக்கு. அதில் இந்தியா சுமார் நாற்பத்தி ஆறு பில்லியன் டாலர் வர்த்தக உபரியை பெற்றிருந்துச்சு. இந்தியா மேலே அமெரிக்கா அதிகப்படியான வரி விதித்தால் அது இந்தியாவில் பொருளாதாரம் மற்றும் பல்வேறு துறைகளில் தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்திய பொருட்களுடைய விலையை அமெரிக்க சந்தையில் கணிசமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும், இதனால் இந்திய ஏற்றுமதியாளர்கள் மற்ற நாடுகளோட போட்டியிடுவது கடினமாயிடும். ஒரு உதாரணத்துக்கு டெக்ஸ்டைல் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ நமக்கு போட்டியாக இருக்கக்கூடிய வியட்நாம், பங்களாதேஷ் மாதிரியான சிறிய நாடுகளுக்கு கூட வரி விதிப்பு நம்ம விட குறைவாக இருக்குது. பத்தொன்பது சதவீதம் அப்படின்னு இருக்கும்போது நம்மளால் அவங்களோட போட்டியிட முடியாது அப்படிங்கிற ஒன்று இருக்கும். பெட்ரோலிய பொருட்கள், இயற்கை ரசாயனங்கள், இயந்திரங்கள் மற்றும் ஜவுளித்துறை ஆகியவை தான் அதிகமாக பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஏற்றுமதி குறையிறதுனால இந்த துறையில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படலாம். ஏற்றுமதி குறைவதுங்கிறது இந்தியாவுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சிறிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இதெல்லாம் பாதிப்புகளாக இருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுறது. அமெரிக்க சந்தையை இலக்காக கொண்ட நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்வதற்கு தயக்கம் காட்டக்கூடும். அது மட்டும் இல்லை, இந்திய மருந்துத்துறை மீது குறிப்பிடத்தக்க தாக்கங்களையும் கூட இந்த டாரிஃப்ங்கிறது ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அமெரிக்கா இந்திய மருந்து பொருட்களுடைய மிகப்பெரிய சந்தைகளில் ஒன்று அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவுக்கு அமெரிக்கா இந்தியாவை நம்பி இருக்கிறது, அல்லது இந்திய ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனியுடைய மார்க்கெட்டாக அமெரிக்கா இருக்குது. அமெரிக்காவுடைய ஜெனரிக்ஸ் மருந்து தேவைகளில் நாற்பது சதவீதத்துக்கு மேலே இந்தியா தான் பூர்த்தி செய்யுது. வரி விதிப்பால் இந்திய மருந்துகளுடைய விலை அமெரிக்க சந்தையில் கடுமையாக உயரக்கூடிய வாய்ப்பும், இதனால் அமெரிக்காவுக்கு இந்திய மருந்துகள் ஏற்றுமதி செய்யப்படுறது குறைந்து மருந்து நிறுவனங்களுடைய வருவாய் பாதிக்கப்படவும் வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். கடந்த காணொலியிலையும் இது பற்றி பேசியிருக்கிறோம். ஏற்றுமதி குறைந்து இறக்குமதி அதிகரித்தால் அந்நிய செலாவணி கையிருப்பு பாதிக்கப்பட்டு ரூபாயுடைய மதிப்பு மேலும் குறையக்கூடும். இதெல்லாம் தாக்கங்களாக இருக்கலாம் அப்படின்னு இப்போதைக்கு கணிக்கப்படுது. இது இறக்குமதி பொருட்களுடைய விலையை அதிகரிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக மாறிடும். இந்தியா பதிலடி வரிகளை விதித்தால் அது அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வர்த்தக போரை மேலும் தீவிரப்படுத்தக்கூடியதாகவும் மாறலாம். சர்வதேச வர்த்தகத்தில் நிச்சயமற்ற ஒரு தன்மையை இது இன்னும் கூடுதலாக்கும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. ஆனால் யாரிடம் என்ன வாங்கணுங்கிற நிலைப்பாட்டை அல்லது கைடன்ஸை அல்லது இன்ஸ்ட்ரக்ஷனை இன்னொரு நாடு எங்களுக்கு கொடுக்க முடியாதுங்கிறது தான் இந்தியா சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு பதிலடி. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரஷ்யாட்ட வாங்கணுமா யார்கிட்ட வாங்கணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ணுவோம் அப்படிங்கிறதும், இன்றைக்கு நாம் கொடுத்துருக்கிற உடனடியாக இது ஐம்பது சதவீதம்னு ட்ரம்ப் சொன்ன பிறகு உடனடியாக நம்முடைய எதிர்வினை என்பதும் அமைந்திருக்கிறது. எனவே இதில் அடுத்தடுத்த கட்டங்களில் இன்னும் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில அக்ரிமெண்ட் இன்னும் சைன் ஆகலை, மற்ற நாடுகள் சைன் பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு இன்னும் சிக்கல் இருக்குது. இதுக்கு இடையில தான் அவங்க பாகிஸ்தானோட ஒரு அக்ரிமெண்ட்டையும் சைன் பண்ணியிருக்கிறார் ட்ரம்ப். தொடர்ச்சியாக கடந்த ஆறு மாதங்களில் அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் இடையிலான இந்த நட்பு என்பது பெரிய அளவுக்கு ஒரு முரணை ஏற்படுத்துவதாக தான் இருந்துகிட்டே இருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம். ரஷ்யாவை காரணம் காமிச்சு இப்போ இந்தியா மேலே மிகப்பெரிய நெருக்கடியை உண்டாக்குறாரு ட்ரம்ப்பு. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பல நிலைகளில் பல விஷயத்துக்கு நமக்கு வந்து மற்ற நாடுகளை விட இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சாதகமான அம்சம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்தியாவே ஒரு பெரிய சந்தை தான். இங்கே உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுக்கான சந்தையாக இந்தியா இருக்கிறது. எனவே நமக்கு வந்து இன்னொரு சந்தையாக இப்போ ஐரோப்பிய யூனியன் மாதிரியான இடங்களும் மாறி இருக்குது. எனவே பெரிய அளவு பாதிப்பை உண்டாக்குமா என்னங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த நாட்களை தான் பார்க்க முடியும். ஆனால் ட்ரம்ப்புடைய இந்த நெருக்கடியை இந்தியா உடனடியாக பதிலடி கொடுத்திருக்கிறது. இந்த நெருக்கடிக்கு நாங்கள் ஆட்பட மாட்டோம் என்று சொல்லக்கூடியதாக தான் அந்த பதிலடியை நம்ம பார்க்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த நாட்களில் தான் தெரிய வரும் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் கடைசியாக என்ன நிலைப்பாடு ஏற்படும். இது ஒரு ப்ரெஷர் டாக்டிஸாக ட்ரம்ப் முன்வைக்கிறாரா? அதுக்கு பிறகு என்ன மற்ற நாடுகளுக்கும் சைனா போன்ற நாடுகளுக்கெல்லாம் கூடுதலான வரியை விதித்து அதுக்கப்புறம் குறைச்சிருக்காரு. அதே போல் இதற்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் இங்கே இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரியை சார்ந்தவங்கெல்லாம் பார்க்குறாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.